ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நிறைய பேர் யோசிச்சிருப்போம், எதுக்கு சிவனுக்கு அன்னாபிஷேகம் பண்ணுறாங்க அப்படின்னு. அன்னாபிஷேகம் ஏன், அதனுடைய சிறப்புகள் மற்றும் பலன்கள், ஆன்மீகம் மற்றும் அறிவியல் காரணங்கள் பற்றி இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இதன் தொடர்புடைய ரெண்டு குட்டி கதை இருக்கு, கடைசி வரைக்கும் பொறுமையாக கேளுங்க. கல்லினுள் தேரை முதல் கருப்பை உயிர் வரை 8000 கோடி உயிர்களுக்கு உணவு அளிப்பவன் ஈசன். அதனை நினைவு கூர்ந்து நன்றி செலுத்தும் விதமாக ஆண்டுதோறும் ஐப்பசி மாத பௌர்ணமி நாளில் எல்லா சிவ ஆலயங்களிலும் அன்னாபிஷேகம் நடத்தப்படுகிறது. அன்னம் பரபிரம்மம் என்பர். உணவை இறைவனாக பார்க்கிறது ஆன்மீகம். உடலை வளர்ப்பதுடன் உள்ளத்தையும் வளர்ப்பது அன்னம்தான். இதனால்தான் ஐப்பசி பௌர்ணமி அன்று எல்லா சிவ ஆலயங்களிலும் அன்னாபிஷேகம் நடத்தப்படுகிறது. பிரசாதத்தை பிர கூட்டல் சாதம் என சொல்ல வேண்டும். சாதம் சாதாரண உணவு. பிர என்றால் சிறந்த, உன்னதமான, பிரம்மாண்டமான என்ற பொருள். அதுவே கடவுளுக்கு படைக்கப்பட்டு விட்டால் அதிலுள்ள தோஷங்கள் விலகி பிரசாதம் ஆகிவிடுகிறது. இதனால்தான் சிவனுக்கு அன்னாபிஷேகம் நடத்தி உணவளித்தனர். அன்னாபிஷேகம் பற்றி சிவனடியார் சொன்ன ஒரு குட்டி கதை சொல்றேன் கேளுங்க. முனிவர் ஒருவர் ஒரு தேசத்தின் ராஜாவை சந்தித்தார். அவரை வரவேற்ற அவன் தனி அறையில் தங்க வைத்து சகல வசதிகளையும் செய்து கொடுத்து சாப்பிட்டு விட்டு போகும்படி கட்டாயப்படுத்தினான். முனிவர் மறுத்தார். இருப்பினும் நியமத்துடன் சமைத்து போடுவதாக வாக்களித்து சமையலுக்கும் தனி ஆட்களை ஏற்பாடு செய்தான். முனிவரும் சாப்பிட்டார். பல வகை உணவுகளால் வயிறு மந்தமாயிற்று. தூக்கம் வந்தது. சற்று நேரம் தூங்கி பின் விழித்ததும் கண் எதிரே இருந்த சுவரில் ஒரு முத்து மாலை தொங்கியதை பார்த்தார். உள்ளே சென்ற உணவின் தாக்கமோ என்னவோ, அதை எடுத்து வைத்து கொண்டால் என்ன என்று முனிவருக்கு தோன்றியது. அதை எடுத்து தன் வஸ்திரத்தில் முடிந்து வைத்து கொண்டார். சற்று நேரம் கழித்து ராஜாவிடம் விடை பெற்று தன் ஆசிரமத்துக்கு போய்விட்டார். அவர் சென்ற பிறகுதான் மாலை காணாமல் போன விஷயம் வெளிப்பட்டது. அதிகாரிகள் விசாரணையை ஆரம்பித்தனர். அந்த அறைக்கு வந்து போன அப்பாவிகளுக்கெல்லாம் உதவியும் கொடுத்தனர். ஆனால் அவர்களோ ஒரே அடியாக மறுத்தனர். முனிவர் மீது சந்தேகம் என்ற சிந்தனை கூட யாருக்குமே வரவில்லை.
அவர் முற்றும் துறந்தவர் என்பதில் எல்லோருக்கும் முழு நம்பிக்கை. அன்றிரவு முனிவருக்கு வயிறு கடமுடா என்றது. கடும் பேதி ஆயிற்று. வயிறு குறைய குறைய மனசும் பழைய நிலைக்கு வந்துவிட்டது. அவசரப்பட்டு தப்பு செய்து விட்டோமே, விசாரணையில் அப்பாவிகளுக்கெல்லாம் அடி வாங்கியிருப்பாரே, என்ன நடந்தாலும் பரவாயில்லை, ராஜாவிடம் இதை ஒப்படைத்து கொடுக்கிற தண்டனையை பெற்றுக்கொள்வோம் என்று சென்றார். ராஜாவிடம் உண்மையை சொல்லி மாலையை ஒப்படைத்தார். யாரோ ஒருவன் இதை திருடி உங்களிடம் ஒப்படைத்திருக்கிறான். அவனை காப்பாற்ற நீங்கள் திருடியது போல் நாடகமாடுகிறீர்கள். நீங்களாவது திருடுவதாவது? இதை கேட்கவே மனம் சகிக்கவில்லை என்றான் ராஜா. அவ்வளவு நம்பிக்கை. முனிவரோ தன் கருத்தில் விடாப்பிடியாய் நின்றார். ராஜா அவரிடம், நீங்கள் சொல்வது உண்மையாயினும் அதற்கு ஒரு காரணம் இருந்திருக்க வேண்டுமே, அது பற்றி ஏதாவது உங்கள் பேரறிவுக்கு புலப்படுகிறதா என கேட்டான். மன்னா, நேற்றைய உணவை சமைத்தது யார்? அதற்கு பயன்படுத்திய பொருட்கள் எந்த வழியில் வந்தன என சொல் என்றார். சுவாமி, திருடன் ஒருவன் ஒரு அரிசி கடையை உடைத்து மூட்டையை தூக்கிச் சென்ற போது பறிமுதல் செய்த அரிசி அது. அரிசிக்குரியவர் உரிய ஆவணம் தராததால் அரண்மனை கிட்டங்கியில் சேர்க்கப்பட்டது என்றான். பார்த்தாயா, திருட்டு அரிசியை சாப்பிட்டதால் திருட்டு புத்தி வந்துள்ளது என்றார் முனிவர். அப்படியே இருந்தாலும் கூட அப்படி ஒரு அரிசியை சமைக்க காரணமான நான் தான் குற்றவாளி என்ற ராஜா முனிவரை அனுப்பிவிட்டான். உணவு பயிரிடும் விதம், பயிரிடுபவர், சமைப்பவர் இவற்றை பொறுத்தே சாப்பாட்டின் தரம் அமையும். அதை சாப்பிடும் போதும் அந்த குணநலன்கள் மனிதனை தாக்கும். அதனால்தான் இறைவனுக்கு படைத்து பிரசாதமாக சாப்பிடுகின்றோம். பயிரிடும் போதும் சமைக்கும் போதும் சாப்பிடும் போதும் நல்லதையே சிந்தித்தால் நாம் உண்ணும் உணவே பிரசாதம் ஆகிவிடும் என்றார். அது சரி, சிவலிங்கத்தை அன்னத்தினால் முழுமையாக மூடி ஆராதனைகள் செய்வதையே அன்னாபிஷேகம் என்கின்றோம். அதை ஏன் ஐப்பசி மாத பௌர்ணமியில் செய்ய வேண்டும்? மற்ற மாதங்களில் செய்யலாமே. இதுக்கு பின்னாடி ஒரு குட்டி கதை இருக்கு, அதை சொல்றேன் கேளுங்க. சந்திரன் அஸ்வினி முதல் ரேவதி வரையிலான தனது நட்சத்திர மனைவியருள் ரோகிணியிடம் மட்டும் தனி அன்பு செலுத்தி மற்றவர்களிடம் பாராபட்சம் காட்டியதால் மாமனார் தட்சனால் உடல் தேயட்டும் என்று சாபம் கொடுத்துவிட்டார். சந்திரனுக்கும் ஒவ்வொரு கலையாக தேய ஆரம்பித்தது. அவன் மிகவும் வருந்தி கெஞ்சவே திங்களூரில் சிவனை பூஜித்தால் சாப விமோசனம் கிடைக்கும் என்றார் தட்சன்.
உடனே அவன் திங்களூர் வந்து சிவனை நோக்கி தவம் செய்ய துவங்கினான். அவன் மேனியின் ஒளி நாளுக்கு நாள் மங்கத் துவங்கியது. மூன்றே மூன்று கலைகள் மிச்சமிருக்கும் போது சிவனார் அவன் பால் மனமிறங்கி அந்த பிறையை தனது தலையில் அணிந்து கொண்டார். கொடுத்த வாக்கை மீறிய அவனுக்கு 16 கலைகளும் கிடைக்கப் பெற்றாலும் முழு பொலிவும் வருடத்தின் ஒரு நாள், அதாவது ஐப்பசி பௌர்ணமி அன்று மட்டுமே கிடைக்கும். அது மட்டுமல்ல, அவனது ஒளி தினமும் தேயும், முழுவதும் மறைந்து பின் படிப்படியாக வளரும். இது எப்போதும் நடக்கும் ஒரு சுழற்சியாக இருக்கும் என்று அருளி செய்தார் விடைவாகனர். திங்கள் முடி சூடியவருக்கு மதி முழுமையான ஒளியுடன் இருக்கும் நாளில் சிறப்பு வழிபாடு செய்வதுதானே சிறப்பு. ஆன்மீக ரீதியாக மட்டுமின்றி அறிவியல் ரீதியாகவும் இதற்கு ஆதாரம் இருக்கிறது. அக்டோபர் ஐப்பசி மாதத்தில்தான் நிலவு பூமிக்கு மிக அருகில் வந்து தனது முழு ஒளியையும் பூமியை நோக்கி வீசுகிறது என்கிறது வானவியல். நவகிரகங்களில் சந்திரனுக்கு உரிய தானியம் அரிசி. இதை உணர்ந்த நமது ரிஷிகள் அந்த மாதத்தில் அன்னாபிஷேகம் செய்வது சிறப்பு என்று கண்டறிந்து அதனை நடைமுறைப்படுத்தினார்கள். அன்னாபிஷேகத்தின் சிறப்புகள். அம்பிகை பாகன் சதா அபிஷேக பிரியர். அதனால் அவருக்கு 11 வகையான பொருட்களால் அபிஷேகம் செய்வது வழக்கம். அவை தூய நீர், பசும்பால், இளநீர், கருப்பஞ்சாறு, சந்தனம், விபூதி, தயிர், பஞ்சாமிர்தம், மாப்பொடி, மஞ்சள், அன்னம் ஆகியன. இவற்றுள் மிக சிறப்பானது அன்னாபிஷேகம். அன்னம் பிராணன் என்றும் அகமன்னன் எனவும் வேதங்கள் போற்றுகின்றன. ஒருவன் எத்தகைய உணவு உண்கின்றானோ அதை பொறுத்தே அவனது மனம் இருக்கும் என்கின்றன நமது உபநிடதங்கள். இத்தகைய சிறப்பு வாய்ந்த அன்னத்தை கொஞ்சம் கூட வீணாக்காமல் என்பதை உணர்த்தவும் அன்னத்தின் தெய்வீக தன்மையை எடுத்து காட்டவுமே அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. அது மட்டுமல்ல, நமது பேரண்டம் நிலம், நீர், ஆகாயம், காற்று, நெருப்பு எனும் பஞ்சபூதங்களால் ஆனது. அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும் என்ற திருமூலர் வாக்குப்படி நமது உடலும் பஞ்சபூதங்களுக்கு தலைவன் சிவபிரான். அந்த பஞ்சபூதங்களை சரியான வகையில் செயல்பட செய்து உயிர்களுக்கு உணவும் நீரும் குறைவின்றி கிட்ட அருள் செய்த ஈசனுக்கு நன்றி சொல்லும் வகையிலும் நாட்டிலும் வீட்டிலும் எக்காலத்திலும் உணவு பஞ்சம் வராமல் இருக்கவும் இறைவனுக்கு அன்னாபிஷேகம் செய்யும் பழக்கத்தை ஏற்படுத்தினர். அன்னம் என்பது பஞ்சபூதங்களின் சேர்க்கையால் உண்டாவது. நிலத்தில் விழும் நெல், ஆகாயத்திலிருந்து பெய்யும் மழை, நீரின் உதவியால் வளர்ந்து காற்றினால் கதிர்பிடித்து சூரியனின் வெப்பத்தீயினால் பால் இறுகி விளைச்சலை தருகிறது. காற்றின் உதவியுடன் கதிரடித்து எடுக்கப்படும் நெல் உமி நீக்கப்பட்டு அரிசியான பின் மண்ணால் ஆன பானையில் நீரில் இடப்பட்டு காற்றின் துணையால் எரியும் நெருப்பில் வெந்து அன்னமாகி ஆகாயத்தின் கீழுள்ள அனைத்து உயிர்களுக்கும் உணவாகிறது. அந்த அன்னத்தினால் செய்யப்படுவதால் தான் அன்னாபிஷேகம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக போற்றப்படுகிறது. அன்னாபிஷேகம் செய்யும் முறை: ஐப்பசி மாத முழு நிலவு நாளில் முதலில் 5 வகை பொருட்கள் இறைவனுக்கு அபிஷேகம் செய்து பின்னர் நன்கு வடித்து ஆற வைத்த அன்னத்தை கொண்டு அன்னாபிஷேகம் செய்யப்படும். சமீப காலமாக அன்னாபிஷேகத்தின் போது அப்பம், வடை உள்ளிட்ட பலகாரங்களையும் காய்கறி கனி வகைகளையும் கொண்டு அலங்காரம் செய்வது வழக்கமாயிற்று. சிவலிங்கம் திருமேனியின் மேலிருந்து அன்னத்தை வைத்துக்கொண்டே வருவார்கள். சிவலிங்கத்தை 3 பகுதிகளாக பிரிக்கின்றார்கள். கீழ்ப்பகுதி பிரம்ம பாகம், நடுப்பகுதி விஷ்ணு பாகம், இதுவே ஆவுடை. மேற்பகுதி பானம், சிவபாகம். அன்னாபிஷேகம் சிவலிங்க திருமேனியின் எல்லா பாகங்களுக்குமாக முழுமையாகவே செய்யப்படும். இந்த அபிஷேகம் மட்டும்தான் 2 நாழிகை நேரம், அதாவது கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் அப்படியே வைக்கப்பட்டிருக்கும். அந்த சமயத்தில் யஜூர்வேத பாராயணமும் ருத்ரம், சமகம் போன்ற மந்திரங்களின் பாராயணமும் நடைபெறும். நாழிகை நேரம் முடிந்தவுடன் அன்னத்தை அகற்றி விடுவார்கள். பின்னர் மீதம் இருக்கும் 5 வகை பொருட்கள் கொண்டு அபிஷேகம் நடைபெறும். லிங்கத்தின் ஆவுடையிலும் பானத்தின் மீதும் சாத்தப்பட்ட அன்னம் மிகவும் கதிர்வீச்சுடன் இருக்கும். எனவே அதனை எவரும் உண்ணாமல் அப்படியே எடுத்து சென்று கோயில் குளத்திலோ இல்லை ஆற்றிலோ கொண்டு கரைப்பார்கள். நீர்வாழ் உயிர்களுக்கு உணவாகும். நமது இந்து மதம் எப்போதும் மனிதனை மட்டுமே முன்னிறுத்தி எதையும் இறைவனிடம் வேண்டுவதில்லை. எல்லா உயிரினங்களுக்கும் வாழ வேண்டும். அவ்வாறு வாழ்ந்தால்தான் மனிதனுக்கும் தேவையான உணவு தடையின்றி கிடைக்கும் என்பதை இயற்கையின் சமன்பாட்டு விதியை நன்கு அறிந்திருந்தார்கள் நம் முன்னோர்கள். அதனால்தான் அன்னாபிஷேக பிரசாதம் நீரில் வாழும் புழு, பூச்சிகள், மீன்கள், மற்ற நீர்வாழ் உயிரினங்கள் எல்லாமும் பெற வேண்டும் என்ற உயரிய நோக்கம் கொண்டு நீரில் கரைக்கப்படுகிறது. நல்ல அதிர்வுகளும் உடலுக்கு தேவையான கதிர்வீச்சுகளும் நிறைந்திருக்கும் பிரம்ம பாகத்தில் சாத்தப்பட்ட அன்னம் மனிதர்களுக்கே அளிக்கப்படுகிறது. ஏனெனில் அவற்றை தாங்க சிறு உயிர்களால் முடியாது என்ற ஜீவ காருண்யமே காரணம். பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கப்படும் அன்னத்தில் சில கோயில்களில் தயிர் சேர்த்து கொடுக்கப்படுகிறது. இந்த பிரசாதத்தை உண்டால் நோய் நொடிகள் வராது, குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பதும் ஐதீகம். சோற்றுக்குள் சொக்கன், சோறுதான் சொக்கநாதர், சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று இன்றும் மக்கள் சொல்வதுண்டு. நாம் உண்ணும் அன்னமே ஆண்டவன், அவனே இதில் இருக்கின்றான், நமக்கு படி அளப்பவன். சிவலிங்கத்தின் மீது வடித்த சாதத்தை அப்பி வைத்து பலவித காய்கள் கனிகள் எல்லாம் அலங்காரம் செய்து வைப்பார்கள். ருத்ரம் சமகம் பாராயணம் செய்த பின் தீபாராதனை காட்டுவார்கள். அன்னாபிஷேகத்தை கண்டால் தீராத தோஷங்கள் நீங்கும், தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும், வியாபாரத்தில் பிரச்சனைகள் தீரும், லாபம் பெருகும். அன்னாபிஷேகத்தன்று எம்பெருமானின் மேனியிலே சாற்றப்படுகின்ற ஒவ்வொரு பருக்கை அன்னமும் ஒரு சிவலிங்கம். எனவே அன்று சிவதரிசனம் செய்தால் கோடி புண்ணியம் செய்வதற்கு சமம். ஊனுடும்பில் குடிக்கொண்டவனே ஊழ்வினை பாராது படி அளந்திடு. மாமன்னன் ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோயிலை கட்டிய போது அன்னாபிஷேகத்தை தொடங்கி வைத்தான் என்பது கல்வெட்டில் உள்ளது. நாமும் அன்னாபிஷேகத்தன்று அவரவர் வீட்டில் இருக்கும் சிவன் கோவில்களுக்கு சென்று சிவபெருமானை அன்னத்திருமேனியில் வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். அன்னாபிஷேகத்தில் உங்களின் பங்கும் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அன்னாபிஷேகத்திற்கு முந்தைய நாளை உங்களால் முடிந்த அளவு பச்சரிசியை வாங்கி கொடுக்கலாம். சிவனுக்கு செய்யப்படும் அன்னாபிஷேகத்தில் நீங்கள் வாங்கி கொடுத்த அரிசியில் ஒரு பருக்கை இருந்தாலும் அது உங்களுக்கு மட்டுமல்லாமல் உங்கள் பரம்பரைக்கே கோடி புண்ணியமாகும். ஓம் நம சிவாயா போற்றி. தென்னாட்டுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவனின் அருள் ஆசி உங்கள் அனைவருக்கும் பரிபூரணமாக கிடைக்கட்டும். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.